காலை சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாட்டைச் சேர்ந்த ஸ்ரீ முத்துமாரியம்மன் பொங்கல் திருநாளை முன்னிட்டு இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவை நம்முடைய வருவாய் கோட்டாட்சியாளர் அவர்கள் கொடி அசைத்து பச்சை கொடி காய்ப்பித்து இது சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். தற்சமயம் முதல் சுற்று வந்துட்டா. காடனேரி மெடிக்கல் செக்கப் பண்ணிக்கிறீங்க தம்பி, காடனேரி மெடிக்கல் செக்கப் பண்ணிக்கிறீங்க. தற்சமயம் முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களம் கண்டுள்ள காலை பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற திண்டுக்கல் மாவட்டம் சொரிப்பட்டியை சேர்ந்த வில்லங்கம் காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசு தொகை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் கல்லம்பட்டியை சேர்ந்த சாவல்காரன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். அழைப்புதல் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தீயணைப்புத்துறை அதிகாரிகளுக்கு பனங்குடி நாட்டார்கள் சார்பாக பொன்னாடை பற்றி முடியாது. தற்சமயம் முதல் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை திண்டுக்கல் மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சொரிப்பட்டியைச் சேர்ந்த வில்லங்கம் காளை, வில்லங்கம் பிரதர்ஸ் அவரது காளை. அந்த காளை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கல்லம்பட்டியைச் சேர்ந்த சாவல்காரன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புதல் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தொழில் அதிபர் அருமையான RS Arulsamy அவர்களை, ரயில்வே கான்ட்ராக்டர் அவர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என்று போடு அழைக்கப்படுகிறார். பரிசு தொகை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மேலும் இந்த வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புதல் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அகில இந்திய மருத்துவ வணிக சங்கத்தினுடைய முன்னாள் பொருளாளர் அருமையான நேம அருள்குமார் திருத்திப்பட்டி அவர்களையும் மாநில செயலாளர் அவர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என்று போடு அழைக்கப்படுகிறார்கள். மேலும் அவர்களுடன் வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பனங்குடியைச் சேர்ந்த எம்ஜிஆர் மன்றத்தினுடைய ஒன்றிய செயலாளர் தெற்கு ஒன்றிய மன்னன் உயர் திரு ஐயா YM Savarimuthu அவர்களை அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? மேலும் இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவுக்கு அழைப்பினை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற லண்டன் உயர் திரு AVMMA அருமையான ஆல்பர்ட் ராஜா அவர்களையும் அவர்களோடு வரைந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற AVMA அண்ணன் மாணிக்கம் பனங்குடி அவர்களையும் உயர் திரு அண்ணன் AVMA Arul Anandam Australia அவர்களையும் பனங்குடி நாட்டார்கள் சார்பாக வருக வருக என்று அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். மேலும் அவர்களுடன் வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உயர் திரு YMSM Arulraj அம்பலம் நினைவாக அவர்களையும் வருக வருக என்று அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
அதே முதல்ல சொல்லிட்டேன், ரெஸ்ட் நேரத்தில் சொல்லிக்கிறோம். பரிசுத்தை பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? தம்பி காடனேரி கொஞ்சம் வேகமா மெடிக்கல் செக்கப் முடிச்சுக்கிறீங்க. முதல் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? அதெல்லாம் மெடிக்கல் செக்கப் போட்டு ஏற்கனவே குழுக்கள் போட்டு எடுத்துட்டா. பேரை சொல்லுங்க. தீயணைப்புத்துறை அதிகாரிகளுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பத்தி கருப்படுகிறது. கால்நடைத்துறை அதிகாரிகளுக்கும் விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பத்தி கருப்படுகிறது. தம்பி கிட்ட வந்திருக்க. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்ட தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திண்டுக்கல் மாவட்டம் சொரிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் கல்லம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறோம். இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் சருகணி மாட்டை 60 ரூபா. அடுத்த மாடு 60 ரூபா. இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை அருகாமையில் உள்ள பணக்கரையை சேர்ந்த சோமு சேர்வை அவரது காளையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காளை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாட்டைச் சேர்ந்த காடனேரியைச் சேர்ந்த புல்வநாயகம்மன் குழு வீரர்கள் உடனடியாக மருத்துவ பரிசோதனை செல்லுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவில் அழைப்பதை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நாட்டு தலைவர் உயர்திரு ஐயா எஸ் அருளப்பன் அவர்களுக்கு நாட்டார்கள் சார்பாக பொன்னாடை பற்றி கரைப்படுகிறது. அழைப்புதலை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நாட்டு தலைவர் அண்ணன் அருளப்பன் அவர்களுக்கு நாட்டார்கள் சார்பாக பொன்னாடை பற்றி கரைப்படுகிறது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. திருத்திப்பட்டியை சேர்ந்த உயர்திரு அண்ணன் அருள்குமார் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கரைப்படுகிறது. ரயில்வே கான்ட்ராக்டர் ஐயா அருள்சாமி அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கரைப்படுகிறது. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை வலம் வந்து கொண்டிருக்கின்ற பனங்குடி நாட்டைச் சேர்ந்த ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயிலுடைய உற்சவ விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா பரிசுத்தை பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா?
வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திண்டுக்கல் மாவட்டம் சொரிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகாமையில் உள்ள கல்லம்பட்டியைச் சேர்ந்த சாவல்காரன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அழைப்புதலை ஏற்று சிறப்பித்த உயர்திரு அருமையான தாமஸ் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. அப்ப பொன்னாடை போடுறது வந்து அடுத்த மாடு கேப்பில் விடும்போது ஓடும். என்னட்டா கவனம் இங்கேயே இருக்கும். பரிசுத்தை பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயிலுடைய பொங்கல் திருநாளை முன்னிட்டு ஆண்டுதோறும் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் முதல் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை திண்டுக்கல் மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சொரிப்பட்டியைச் சேர்ந்த வில்லங்கம் பிரதேச வரதுகாரி காளை. அந்த காளை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை வலம் வந்து கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் கல்லம்பட்டியைச் சேர்ந்த சாவல்காரன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். எல்லாரும் ஜோர விசில் அடிச்சு கைதட்டி அமைதியா இருக்க. வடமாடு மாதிரியே தெரியலையே. முதல் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை ஒன்றெல்லாம் பதிஞ்சாச்சு பதிஞ்சாச்சுடா. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மாடு களமிறக்கப்பட்டு 8 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. பரிசுத்தை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு ஸ்ரீ முத்துமாரியம்மன் பொங்கல் திருநாளை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய முதல் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலயா போடு எங்க பாத்துருவோம். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு ஸ்ரீ முத்துமாரியம்மன் பொங்கல் திருநாளை முன்னிட்டு சீரும் சிறப்போடு ஆண்டுதோறும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பனங்குடி நாட்டார்கள் சார்பாக இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கல்லல் காவல்துறை அதிகாரிகளுக்கு பனங்குடி நாட்டார்கள் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? திண்டுக்கல் மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சொரிப்பட்டியைச் சேர்ந்த வில்லங்கம் பிரதர்ஸ் அவரது காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிறது. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடங்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடங்கள். பதிவு பண்ணா வெளியில போயிடலாம், இங்க யாரும் நிக்க கூடாது. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை வாழ ஒரு ஆள் தம்பி, வாழ ஒரு ஆள் விட்டோம்னா அப்புறம் ஒரு ஆள் படிச்சுக்கணும். பரிசுத்தை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு ஸ்ரீ முத்துமாரியம்மன் பொங்கல் திருநாளை முன்னிட்டு ஆண்டுதோறும் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய முதல் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காளை திண்டுக்கல் மாவட்டம் சொரிப்பட்டியைச் சேர்ந்த வில்லங்கம் பிரதர்ஸ் அவரது காளை தம்பி கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையை எப்படி முடித்து புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் கல்லம்பட்டியைச் சேர்ந்த சாவல்காரன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் பணக்கரையைச் சேர்ந்த சோமு சேர்வை அவரது வெற்றியின் வெள்ளை காளை. அந்த காளை அடக்குவதற்கு பாகை வால்கோட்டை நாட்டை சேர்ந்த காடனேரியை சேர்ந்த புல்வ நாயம்மன் குழு வீரர்கள் தங்களை மருத்துவ பரிசோதனை 4 துண்டு எடுத்தார்கள். பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? எங்க பாத்திர வீரர்கள் இதோ தயாராகிட்டார்கள், வீரர்கள் இதோ தயாராகிட்டார்கள். திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? அழைப்புதல் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திருவாடானை AMS நண்பர்களுக்கு நன்றி. பஞ்சாயத்து போட்டுப்பா AMS பஞ்சுக்க. பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? காளையா காளையர்களா? புதுக்கோட்டை மாவட்டம் கல்லம்பட்டியை சேர்ந்த சாவல்காரன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. AMS பஞ்சுக்கப்பா.
தம்பி டீம் கேப்டன் ஒரு ஆள் மட்டும் வந்து பரிசை பயிட்டு போங்க, சரியா? ஒரு ஆள் மட்டும் வந்து பரிசை பயிட்டு போங்க. வெளியில போனா அப்புறம் திருப்பி உள்ள விட மாட்டாங்க.